ஒன்றன் பின் ஒன்றாக அடுத்தடுத்த காற்றழுத்த தாழ்வு பகுதிகள் தமிழகத்தை நோக்கி நெருங்குவதற்கான வாய்ப்பு இருக்கு. ஏற்கனவே கடந்த இரண்டு நாட்களாக தென் மாவட்டங்கள் மற்றும் டெல்டாவை புரட்டி போட்ட கனமழை இன்றைக்கு கடலோர மாவட்டங்கள், அதிலும் குறிப்பா வட தமிழக கடலோர மாவட்டங்களை இன்றைக்கும் நாளைக்கும் மிக தீவிரமாக புரட்டி போட போகிறது. மிக கனமழையினுடைய எச்சரிக்கை பதினைந்து முதல் இருபது சென்டிமீட்டர் மழை வரைக்கும் பெய்யும் என்று எதிர்பார்க்கப்படுது. அப்போ எந்த அளவுக்கு மழையினுடைய தீவிரம் மிக அதிகமாக இருக்குன்னு பாருங்க. ஏற்கனவே நம்ம சொன்னதுதான், காற்று குறைவா இருந்துச்சுன்னா மழை தீவிரம் மிக மிக அதிகமா இருக்கும். அதுதான் இப்ப நமக்கு காற்றுனால எந்த பாதிப்பும் இல்லை. ஆனா மழை பொறுத்த வரைக்கும் குறுகிய நேரத்தில் அதிக மழை பொழிவானது தமிழக கடலோர மாவட்டத்துல கண்டிப்பா பதிவாகும். தமிழகத்தில் இன்று, நாளை மற்றும் நாளை மறுநாள் கனமழையினுடைய தீவிரம் மிக மிக அதிகமாக கொட்டி தீர்க்க போகுது. இன்னும் யாரெல்லாம் லைக் பண்ணாம இருக்கீங்களோ கொஞ்சம் சீக்கிரமா லைக் பண்ணுங்க. அதே மாதிரி சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கொஞ்சம் வேகமா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஏன்னா நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணா மட்டும்தான் அடுத்து வரும் நாட்கள்ல எந்தெந்த தேதிகள்ல கனமழைக்கான வாய்ப்பு இருக்கு, புயல் சின்னங்கள் எப்பொழுது நமக்கு உருவாகும் அப்படிங்கிற எல்லா தகவலும் நம்ம பார்க்க போறோம். அதே போல புயல் சின்னங்களை குறித்து நம்ம சொல்லும்போது அரபிக்கடல்ல புயல் சின்னங்கள் உருவாகிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஆனா அதனால தமிழ்நாட்டிற்கு எந்த பயனும் இல்லை. வங்கக்கடல்ல எப்போ புயல் சின்னம் உருவாகும் அப்படிங்கிறத நம்ம நிச்சயமா சொல்றோம். கடைசி வரை வானிலை அறிக்கையை கேட்டு பயன்பெறுங்க. தமிழகத்தில் இன்றும் நாளையும் மிக கனமழையினுடைய தீவிரம் அதிகமாகவும் நாளை மறுநாள் கனமழையாகவும் கண்டிப்பாக கடலோர பகுதிகளில் கொட்டி தீர்க்கும். ஒவ்வொரு மாவட்டங்களும் நம்ம பார்க்கலாம். முதலாவதாக அதிக பாதிப்பு. எல்லா மாவட்டங்களும் மழை வருது, நம்ம இல்லைன்னு சொல்லலை. ஆனா பாதிப்புகள் எங்க ரொம்ப அதிகமா இருக்கும் அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். தமிழக கடலோர மாவட்டங்கள் தான் பாதிப்புகள் அதிகம். அப்ப கடலோர மாவட்டங்கள்னா எந்தெந்த மாவட்டங்கள்ங்க அப்படின்னு கேக்குறீங்களா? அதையும் நம்ம கண்டிப்பா சொல்லிடுறோம். கடலோர மாவட்டங்கள் என்று பார்க்கும்போது முதலாவதாக சென்னை, வட சென்னை, தென் சென்னை இரண்டு பகுதிகளிலும் மிக கனமழையானது கொட்டி தீர்க்கும். திருவள்ளூர் மாவட்டம் கும்மிடிப்பூண்டி, பொன்னேரி, பழவேற்காடு மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள், திருவள்ளூர் மாவட்டத்தில் பள்ளிப்பட்டு மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளிலும் இடி மின்னலுடன் கூடிய கனமழை பொறுத்தவரை ரொம்ப ரொம்ப தீவிரமா இருக்கும். காஞ்சிபுரம், ஸ்ரீபெரும்புத்தூர், வாலாஜாபாத், குன்றத்தூர் குன்றத்தூர் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள், செங்கல்பட்டு மாவட்டத்திலும் பெரும்பாலான பகுதிகள், குறிப்பாக அந்த தாம்பரம், கிளாம்பாக்கம் உள்ளிட்ட பகுதிகள், அதைத் தொடர்ந்து மகாபலிபுரம் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள், மேல்மருவத்தூர், ம மதுராந்தகம் உள்ளிட்ட இடங்களிலும் பரவலாக கனமழை பொறுத்த வரைக்கும் ரொம்ப தீவிரமாக இருக்கும். செங்கல்பட்டு மாவட்டத்தில் இருக்கக்கூடிய பெரும்பாலான பகுதிகளில் மிக கனமழையானது ரொம்பவே தீவிரம் அடையும். சரி, இங்க மட்டும்தான் மழை ரொம்ப மோசமா இருக்கான்னு பார்த்தா மற்ற இடங்களிலும் மழை கொஞ்சம் மோசமாக தாங்க இருக்கு. விழுப்புரம் மாவட்டம் திருக்கோயிலூர், மயிலம், விக்கிரவாண்டி மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளிலும் இடி மின்னலுடன் கூடிய கனமழையானது ரொம்ப தீவிரமாக இருக்கும். அதே போல கடலூர் மாவட்டம், கடலூர் மாவட்டத்துல குறிப்பாக நெல்லிக்குப்பம், பண்ருட்டி, வடலூர், நெய்வேலி, விருத்தாச்சலம், புவனகிரி, சிதம்பரம், சேத்தியத்தோப்பு, விருத்தாச்சலம், திட்டக்குடி, பெண்ணாடம் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளிலும் இடி மின்னலுடன் கூடிய கனமழையினுடைய தீவிரம் மிக அதிகமாக இருக்கு. மயிலாடுதுறை மாவட்டம் மயிலாடுதுறை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய பல்வேறு இடங்களிலும் கனமழை உண்டு. சீர்காழி மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள், தரங்கம்பாடியிலும் கனமழையானது ரொம்ப தீவிரமாக பதிவாகும். அடுத்ததாக நாகப்பட்டினம், தஞ்சாவூர், திருவாரூர் மாவட்டங்களிலும் பலத்த மழை உண்டு. தஞ்சாவூர் மாவட்டம் கும்பகோணம், ஒரத்தநாடு, அதிராம்பட்டினம், முத்துப்பேட்டை, திருவாரூர் மாவட்டம் திருவாரூர் மாவட்டத்தில் திருத்துறைப்பூண்டி, நன்னிலம் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள், நாகப்பட்டினம், நாகூர், வேளாங்கண்ணி மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளிலும் மிக கனமழையினுடைய தீவிரம் அதிகமாக இருக்கும். ஏன் நம்ம எல்லா ஊர் பேரையும் முதற்கொண்டு சொல்றோம் அப்படின்னா, இங்கெல்லாம் கொஞ்சம் கடுமையான மழை பொழிவு அப்படிங்கிறது ரொம்ப தீவிரமா பதிவாகிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. நேற்றைக்கும் நம்ம பார்த்திருப்போம், கடலோர மாவட்டங்கள் நிறைய இடங்கள்ல மழை பொழிவு கொட்டி தீர்த்தது. அடுத்ததா புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கி, பொன்னமராவதி மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள், இலுப்பூர் உள்ளிட்ட இடங்களிலும் நல்ல ஒரு மழை தீவிரமானது நிச்சயமாக எதிர்பார்க்க முடியும். ராமநாதபுரம் மாவட்டம் சொல்லவே தேவையில்ல, மழை வெளுத்து வாங்கிட்டு இருக்கு ராமநாதபுரத்துல. குறிப்பா ராமேஸ்வரம், மண்டபம், கீழக்கரை மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளிலும் இடி மின்னலுடன் கூடிய கனமழையானது ரொம்ப தீவிரமாக பதிவாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஆகவே ஒரு தொடர் மழை பொழிவு தமிழ்நாடு முழுவதும் நிச்சயம் எதிர்பார்க்க முடியும். வங்கக்கடல் பகுதிகளில் குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி பொறுத்த வரைக்கும் மேலும் வலுப்பெற்று வடக்கு வடமேற்கு திசை நோக்கி நகர்ந்து கொண்டு இருக்கு. அப்போ இது வடக்கு வடமேற்கு திசை நோக்கி நகரும் போது சென்னைக்கும் நெல்லூருக்கும் இடைப்பட்ட பகுதிகளில் அதிக மழை பெய்யும் என்றுதான் எதிர்பார்க்கப்படுது. குறிப்பா சென்னைக்கு அருகே மிக கனமழையானது கொட்டி தீர்க்கும். அப்போ நம்ம எந்த பகுதிகளில் நம்ம ரொம்ப உஷாராக இருக்கணும். அப்போ அந்த இடங்கள் சென்னைக்கும் நெல்லூருக்கும் இடையே கரை கடக்கும் போது அப்போ மற்ற மாவட்டங்கள்ல மழை இருக்காதானா? அப்படி கிடையாது. இந்த தாழ்வு பகுதி பொறுத்த வரைக்கும் தமிழக கடலோரத்தை ஒட்டி நகர்ந்து வந்த பிறகுதான் தொடர்ந்து அதுக்கப்புறம் வடக்கு வடமேற்கு திசை நோக்கி நகர்ந்து அந்த பகுதிகளிலும் அதிக மழை பொழிவை கொடுக்குது நம்ம பார்க்கிறோம். அப்போ கடலோர மாவட்டங்கள் எல்லா பகுதிகளுமே தான் மழை வாய்ப்பு இருக்கும். தூத்துக்குடி மற்றும் திருநெல்வேலி மாவட்டங்களிலும் மிக கடுமையான கனமழை இருக்கு. பாளையங்கோட்டை, சேரன் மகாதேவி, வல் வள்ளியூர் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள், தூத்துக்குடி மாவட்டத்தில் கோவில்பட்டி, அதே மாதிரி குறும்பூர், நாசரேத்து, காயல்பட்டினம், ஸ்ரீவைகுண்டம், இன்னும் நிறைய இடங்கள், சாத்தான்குளம் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள், நிறைய இடங்கள் தூத்துக்குடி மாவட்டத்தில் பெரும்பாலான பகுதிகள், திருச்செந்தூர் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளிலும் இடி மின்னலுடன் கூடிய கனமழை பொறுத்த வரைக்கும் மிக அதிகமாக பதிவாக வாய்ப்பு. கன்னியாகுமரி மாவட்டம் கொளச்சல், இரணியல், புத்தனணை, பேச்சிப்பாறை, சிவலோகம், கன்னிமார் உள்ளிட்ட பல்வேறு இடங்களிலும் இந்த மழையினுடைய தீவிரம் மிக அதிகமாக எதிர்பார்க்க முடியும். அப்போ பாருங்க, அதிக பாதிப்பு அப்படிங்கிறது தமிழக கடலோர மாவட்டங்கள், அது எங்கெல்லாம் கடலோர கடலொட்டி இருக்கக்கூடிய எல்லா மாவட்டங்களிலும் கடுமையான கனமழை மிக தீவிரமா இருக்கும். இன்றைக்கும் நாளைக்கும் மிக முக்கியமாக சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டில் மிக கனமழையினுடைய தீவிரம் மிக அதிகமாக பதிவாகும். அதனால தான் சென்னை திரும்பக்கூடிய மக்கள், சொந்த ஊர் போயிட்டு மறுபடியும் சென்னை திரும்பக்கூடிய மக்கள் ரொம்ப எச்சரிக்கையாக கவனமாக வரணும் அப்படிங்கிறத மீண்டும் ஒரு விஷயம் நம்ம பதிவு செய்கிறோம். வட தமிழக உள் மாவட்டங்கள் எப்படிங்க இருக்கும்? இங்கேயும் மிக கனமழை வருங்க. வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலையில் ஓரிரு இடங்களில் மிக கனமழையும் பெரும்பாலும் கனமழையாக எதிர்பார்க்கப்படுது. இந்த நான்கு மா மாவட்டங்கள் வட தமிழக உள் மாவட்டத்தில் மிக முக்கியமான ஒரு மாவட்டங்களை நம்ம பார்க்கிறோம். வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை மற்றும் திருவண்ணாமலை இந்த நான்கு மாவட்டங்களிலும் மிக கடுமையான கனமழை பொறுத்த வரைக்கும் பதிவாகும். அதுல குறிப்பா வேலூர் மாவட்டம், வேலூர் மாவட்டத்தில் குடியாத்தம், காட்பாடி போன்ற இடங்கள்ல கனமுதல் மிக கனமழை வரைக்கும் எதிர்பார்க்கப்படுது. தொடர்ந்து கொஞ்சம் உஷாரா இருக்கணும். வேலூர் மாவட்டத்திலும் நல்ல ஒரு மழை தீவிரம் கிடைக்கும். வட தமிழக உள் மாவட்டங்கள் சேலம், நாமக்கல், கரூர், திருப்பூர், ஈரோடு, கிருஷ்ணகிரி, தருமபுரி போன்ற மாவட்டங்களில் விட்டு விட்டு பரவலாக கனமழை வரை அவ்வப்போது எதிர்பார்க்கலாம். எல்லா நேரமும் மழை வரப்போறதில்லை. சில சமயங்கள்ல விட்டு விட்டு அவ்வப்போது கனமழையாக வட தமிழக உள் மாவட்டத்துல ஓரிரு இடங்கள்ல நம்ம எதிர்பார்க்க முடியும். அடுத்ததாக நம்ம தொடர்ந்து பேசலாம். டெல்டா மற்றும் தென் மாவட்டங்களிலும் பரவலாக கனமழைக்கு வாய்ப்பு. இன்றைக்கும் நாளைக்கும் டெல்டா மற்றும் தென் மாவட்டங்களில் மழை விட போறதில்லை. தொடர்ந்து கணிசமாக நமக்கு மழை பெய்து கொண்டிருக்கும். விட்டு விட்டு மிதமான மழை ஓரிரு இடங்கள்ல கனமழையா இருக்கும். ஏற்கனவே நம்ம சொன்ன மாதிரி இந்த அரியலூர், பெரம்பலூர், திருச்சி போன்ற மாவட்டங்கள், அரியலூர், பெரம்பலூர், திருச்சி இது போன்ற இடங்கள்ல நமக்கு பரவலாக கனமழை மட்டும் இருக்கும். கடலோர கடலொட்டி இடங்கள்ல மட்டும் சற்று வலுவான மழை பொழிவாக டெல்டா மாவட்டங்கள்ல எதிர்பார்க்க முடியும். அடுத்ததாக தென் மாவட்டத்துல மதுரை, திண்டுக்கல், விருதுநகர், சிவகங்கையில் விட்டு விட்டு கனமழைக்கான வாய்ப்பு இன்றும் நாளையும் உண்டு. அதுக்கப்புறம் படிப்படியாக மழை தீவிரம் குறைஞ்சிரும். ஏன்னா நமக்கு தாழ்வு பகுதி பொறுத்த வரைக்கும் சென்னையை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கு அப்படிங்கிறதுனால இன்றைக்கும் நாளைக்கும் தென் மாவட்டத்துல கொஞ்சம் கொஞ்சமாக அந்த மழை விடுவதற்கான வாய்ப்பு இருக்கும். சில இடங்கள்ல கனமழை பெய்தாலும் சில இடங்கள்ல நமக்கு வான மேகமூட்டமும் மிதமான மழையா இருக்கும். பகுதியாக ஒதுக்கி நமக்கு இன்றைக்கும் நாளைக்கும் தென் மாவட்டத்துல மழை வாய்ப்புகள் தொடர்ந்து காத்திருக்கிறது. அப்ப எப்பதாங்க வெயில் வரும்? வெயிலே வராதா தமிழ்நாட்டுல அப்படின்னா வெயில் கண்டிப்பாக வரும். அது எப்பொழுது அப்படிங்கிறதை நம்ம சொல்லிடுறோம். தமிழகத்தில் வருகிற வெள்ளி, சனி மற்றும் ஞாயிற்றுக்கிழமைகள்ல மழை தீவிரம் குறைந்து கொஞ்சம் நல்ல வெயில் வருவதற்கான வாய்ப்பு இருக்கு. நல்ல பகல் நேரங்கள்ல நல்ல வெயில் காணப்படும் வருகிற வெள்ளி, சனி மற்றும் ஞாயிற்றுக்கிழமைகள். அதாவது வரக்கூடிய அப்போ வியாழக்கிழமை வரைக்கும் மழை தொடர்ந்து இருக்கு. அதுக்கப்புறம் நமக்கு வெயில் வர தொடங்க ஆரம்பிச்சிடும். அதன் பிறகு மீண்டும் ஒரு குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி அக்டோபர் இறுதியில உருவாகி ஆஹ் மீண்டுமாக தமிழக கடற்கரை ஒட்டி வந்து மிரட்டப் போகுது. நவம்பர் முதல் இரண்டு வாரங்கள் நல்ல ஒரு மழை தீவிரம் மீண்டுமாக தமிழக கடலோர மாவட்டங்கள்ல எதிர்பார்க்க போகிறோம். அப்போ நம்ம மிக தெளிவா சொல்லிட்டோம் எந்தெந்த மாவட்டங்கள்ல மழை வாய்ப்பு இருக்கு, எத்தனை சென்டிமீட்டர் மழை பெய்யும் என்பது குறித்து மிக தெளிவா நம்ம சொல்லியிருக்கிறோம். அக்டோபர் மாதத்துல வங்கக்கடல்ல புயல் உருவாக வாய்ப்பில்லை. ஆனா அரபிக்கடல்ல புயல் உருவாகும். அரபிக்கடல்ல உருவாகிற புயல் நமக்கு எந்த சேதத்தையும் பாதிப்பையும் கொடுக்க போறதில்லை. அதனால அதை பத்தி நம்ம வந்து அதிகமா அதாவது பார்க்கிறது வந்து நமக்கு வந்து பயனில்லாததாக இருக்கும். ஏன்னா அரபிக்கடலில் உருவாகிறது பொறுத்த வரைக்கும் வேற எங்கோ தான் நமக்கு போக போகுது. அரபிக்கடலில் நமக்கு தமிழ்நாட்டில் வந்து கரை கடக்க போகிறது கிடையாது. வங்கக்கடலில் ஏதேனும் புயல் உருவானால் மட்டுமே தமிழகத்தில் கரையை கடக்கும் அப்படிங்கிறதையும் இந்த நேரத்தில் உங்களுக்கு நம்ம தெளிவுபடுத்திடுறோம். அதனால ஒவ்வொரு நாளும் வானிலை அறிக்கையை கேட்டு பயன்பெறுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. ஏன்னா நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும்தான் இனி வரும் நாட்களில் மழை தீவிரத்தில் நம்ம தப்பிக்க முடியும். மறக்காம எல்லாருமே லைக் பண்ணுங்க. தொடர்ந்து நண்பர்கள் உறவினர்கள் தெரியப்படுத்த ஷேர் பண்ணுங்க.